நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள்.
அன்புள்ள ராமசாமி ஐயா அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். பொங்கல் பண்டிகைகள் தொடங்கும் நேரம் வந்துருச்சு. அறுவடை திருவிழா, வடக்க மகர சங்கராந்திம்பாங்க. இன்னும் நம்ம பகுதியில் பயிர் அறுவடை துவங்கலை. இருந்தாலும் பொங்கல் கொண்டாட்டங்களை மகிழ்ச்சியோடு கொண்டாடுவோம். நமது தமிழர் திருநாள் இது. அன்பு, பண்பு, பாசம், வீரம் எல்லாம் செறிந்த பண்டிகை இது. நமது குலத்தொழில் விவசாயத்திற்கும் அதை செய்யும் விவசாயிகளுக்கும் விவசாயம் செய்ய உதவி புரியும் கால்நடைகளுக்கும் நன்றி செலுத்தும் நன்னாள் தான் இந்த பொங்கல் திருவிழா. மகிழ்ச்சி பொங்கட்டும். விவசாய தொழில் நல்லபடியாக நடைபெறணும்னா அப்பப்ப மழை மாறி பெய்யணும். மாதம் மும்மாறி பெய்யாத காலமாயிடுச்சு. அதற்கு யார் காரணம்ங்கிறத அலசி ஆராய வேண்டியதில்லை. எல்லாருக்கும் எல்லாம் தெரியும். ஆனாலும் இந்த பூ உலகில் மனித இனம் வாழணும். வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்கு. மனித இனத்துக்கு தேவையான அடிப்படை வசதிகள், குடிக்க தண்ணி, சுவாசிக்க பிராணவாயுலாம் கிடைச்சிக்கிட்டு இருக்கு. ராமசாமி ஐயா, இப்போதான் ஆக்சிஜன் சிலிண்டர்கள் பற்றி பேச ஆரம்பிச்சிருக்கோம். நமது தலைநகரத்தில் புதுடில்லியில் ஆக்சிஜன் பார்லர்கள் வந்துட்டதா சொல்கிறாங்க. இதெல்லாம் மனித இனம் செய்த செய்யும் தவறுகளின் உச்சம். அங்கங்க நிறைய மரங்கள் இருந்ததை வெட்டி சாய்ச்சான். வளர்ச்சி என்ற பேர்ல கட்டிடங்கள் கட்டவும் சாலை வசதிகளை அபிவிருத்தி செய்யவும் இருக்கும் மரங்களை வெட்டி வீழ்த்தினான் மனிதன். அதனுடைய பலா பலன்களைத்தான் இப்போ அனுபவிக்கிறான். மரம் பூமியின் வரம். மரங்கள் தான் மேகத்தை குளிர்வித்து மழை பெய்ய வைப்பதில் முக்கிய பங்காற்றுகின்றன. மரங்கள் தான் கரியமில வாயுவை உள்ளிழுத்து கொண்டு பிராணவாயுவை மனிதன் சுவாசிக்க வெளியிடுகின்றன. மரங்களால் மட்டுமே பறவைகள், பூச்சிகள், விலங்குகள், ஏன் மனித இனம் உள்ளிட்ட பல்லாயிரக்கணக்கான உயிரினங்கள் உயிர் பிழைத்து வாழ்கின்றன. ஆனா மரங்களை சகட்டு மேனிக்கு மனிதன் வெட்டுறான். அழிக்கப்படுவது மரங்கள் மட்டுமல்ல, ஒவ்வொரு மரமும் வெட்டப்படும் போது அதை சுற்றி வாழும் எண்ணற்ற உயிரினங்களின் வாழ் சூழல் பாதிக்கப்படுது. நமது பூமியில் ஓர் 50 ஆண்டுகளுக்கு முன்னால சுமார் 1,60,00,000 சதுர கிலோமீட்டர் பரப்புல அடர்ந்த காடுகள் இருந்திருக்கு. ஆனா இப்போ அது வெறும் 60 லட்சம் சதுர கிலோமீட்டரா குறைஞ்சிடுச்சு. பசுமை பரப்பை அதிகப்படுத்த மறுபடியும் நாம மரக்கன்றுகளை நட்டு மரமாக்கணும். அடிக்கடி நாம கடுதாசியில் எழுதுறது, ஒரு மரத்தை வெட்ட வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டால் 9 மரக்கன்றுகளை நட்டுட்டு தான் வெட்டணும்னு. ராமசாமி ஐயா, சொல்வது எளிது, செய்வது கடினம்தான். இருந்தாலும் நமக்காகவும் நமது சந்ததியினருக்காகவும் நல்லதொரு சூழலை உருவாக்க மரக்கன்றுகளை நடணும். வீட்டை சுத்தி 10 வகை மரக்கன்றுகளை நடச் சொல்லியிருக்கிறார் இயற்கை வேளாண் நிபுணர் நம்மாழ்வார் ஐயா. வீட்டுக்கு முன்னால வேப்ப மரம், பக்கத்துல ஒரு முருங்கை மரம், ஒரு பப்பாளி மரம் இருக்கணும். வேலியில சூபாபுல் தீவன மரம் வைக்கணும். சூபாபுல் இலை தழைகளை வெட்டி ஆடுகளுக்கு தீவனமாக கொடுத்துட்டு அது போடும் ஆட்டாம்புழுக்கைய செடி கொடிகளுக்கு உரமா போட்டுடணும். குளிக்கிற தண்ணி போற இடத்துல வாழை மரம், பாத்திரம் கழுவுற தண்ணி போற இடத்துல தென்னை மரம். அதுக்கு அப்புறமும் இடம் இருந்துச்சுன்னா ஒரு எலுமிச்சை மரம், ஒரு கருவேப்பிலை, ஒரு நெல்லி மரம் இருக்கணும். வேலியில இடம் இருந்தா 4 சீத்தா மரம் வைக்கணும். இதற்கு அப்புறமும் இடம் இருந்தா ஒரு பலா, ஒரு மாமரம் இருக்கணும்னு வலியுறுத்தி இருக்கிறார் நம்மாழ்வார் ஐயா. வீட்டை சுத்தி இடம் இருக்கிறவங்க இதை பத்தி சிந்திக்கலாமே. இப்படிக்கு மடல் மாணிக்கம்.
நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள் கேட்டீர்கள்.